போமி வேலும் சிருச்து வாங்க, ஓகே ஓகே thank you. Done with my shopping. செல்ல செல்ல, bye, bye, bye. வேலவன் ச்டோர்ஸ் உஸ்மான் ரோட் தீனகர் சென்னை மற்றும் தொத்துக்குடி என்னான் ஒரு நல்ல கண்டன்ட் கதை நல்ல படியா அவங்க என்னைக்குமே அதை கதையை கைவிட்டதே கிடையாது அதை என்னைக்குமே ஆதரிச்சிருக்காங்க பல பல படங்கள் அதுக்கு உதாரணமாக இருந்திருக்கு டாடா உட்பட ஸோ அதுக்கு அடுத்தது ரொம்ப நம்பிக்கையோட இன்னொரு நல்ல கண்டென்ட் எல்லாருமே சேர்ந்து அதை நம்பி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் நிச்சயமா இந்த படத்தையுமே நீங்க ஆதரிச்சு உங்களோட சப்போர்ட்டை தருவீங்க அப்படின்னு நான் நம்புறேன் அதை தாண்டி ஒரே ஒரு சின்ன விஷயம் மட்டும் ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன் இல்லை நபடியே ஆஹ் இந்த படம் ஃபர்ஸ்ட் சினிமாவில் வந்து ஒரு எப்படி சொல்றது இந்த சினிமா வச்சு சினிமா எடுத்தா அந்த படம் ஓடாது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க எனக்கு அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது எனக்கு தெரியல படம் கரெக்டாக இருந்தால் அது ஓடும் தானே அந்த மாதிரி படங்களும் ஓடி இருக்கு சக்ஸஸும் ஆகிருக்கு பட் சம்மேர் இந்த மித்து அதெல்லாம் எப்படி க்ரியேட் ஆகுது அப்படிங்கிறதுல மேபி அந்த ரேஷியோ வச்சு சொல்கிறாங்களா அப்படிங்கிறதும் தெரியல இந்த படத்துக்கும் அது வந்து நடந்துச்சு சாகர் சார் கிட்டே வர்றதுக்கு முன்னாடி ஸோ எனக்கு சாகர் சார்கிட்ட போகும்போது எனக்கு அது வரைக்கும் நான் ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக தான் இருந்தேன் பட் சாகர் கிட்டே போகும்போது எனக்கு ஒரு சின்னதாக டவுட் இருந்தது மேபி இவரும் அந்த மாதிரி நடப்பாரோ அப்படி சொல்லுவாங்களோ அப்படின்ட்டு எனக்கு சின்ன தயக்கம் மட்டும் இருந்துச்சு இன்றைக்கு வரைக்கும் நான் யார்கிட்டமே ஷேர் பண்ணல பட் சாகர் சார் வந்து அந்த ஒரு நாளில் சொன்னது வந்து எனக்கே ஒரு மாதிரி பயங்கர சர்ப்ரைஸாக இருந்தது ஏன்னா ஓகே ஃபைன் ஆர்ட்டை ஆர்ட்டாக பார்க்குற அதை ரொம்ப நேசிக்கிற அதை நம்புகிற இந்த பசங்க மேலே அவர் ட்ரஸ்ட்டு வைக்கிறாரு அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு சந்தோஷமாகவும் இருந்துச்சு அது வந்து அதுதான் இந்த படத்தை இன்னைக்கு இவ்வளவு தூரம் எடுத்துட்டு வந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறேன் ஏன்னா இதை உங்ககிட்ட கன்ஃபார்மா யாராவது சொல்லியிருப்பாங்க சார் மேபி நீங்க சொல்லாம இருந்திருக்கலாம் டெஃபினட்டா நடந்திருக்கும் அதை தாண்டி ஒரு விஷயத்த நம்புறது இருக்குல்ல அந்த நம்பிக்கைதான் இந்த படம் அட் தி சேம் டைம் ஆடியன்ஸ் மேல எனக்கு இரு எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை இருக்கு ஏன்னா டெஃபினட்டா ப்ரொடியூசரோட காசையும் ஆடியன்ஸோட காசுக்கும் என்னைக்குமே நியாயமா உழைக்கணுன்றது மட்டும்தான் ஏன் குரு என் அண்ணன் எனக்கு சொல்லி கொடுத்தது ஸோ அதுக்காக எல்லாருமே நம்பிக்கையோட அந்த வேலை பார்த்துருக்கோம் ஸோ அந்த நம்பிக்கைக்காக இந்த படம் நிச்சயமாக நல்லபடியாக ஓடி அந்த சினிமா பற்றி சினிமா எடுத்தா அந்த சினிமா ஓடும் அப்படிங்கிற லிஸ்ட்டில் இந்த படம் சேரும் அப்படின்றத நான் ஆத்மார்த்தமாக நம்புறேன் எல்லாருக்கும் வணக்கம் இன்னைக்கு எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான நாள் என்னோட முதல் படத்தோட ரிலீஸ் போகுது ஒரு வருஷம் முன்னாடி என்கிட்ட யாராவது ஒரு தரமான படத்தில் நீங்கள் ஃபீமேல் லீடாக ஒரு ஃபீமேல் லீடாக நடிச்சிருப்பீங்க நடிப்பீங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பா கண்டிப்பாக நான் நம்பிக்க மாட்டேன் ஆனால் இன்னைக்கு நான் இங்கே நிற்கிறேன்னா அதுக்கு நான் என்னோட ஸ்டார் டீமுக்கும் என்னோடய ஃபேமிலிக்கும் நான் தேங்க்யூ சொல்லணும் அது மட்டும் இல்லாமல் என்னோட தாய்மொழியான தமிழில் ஒரு படம் பண்ணுறதுக்கும் ஃபர்ஸ்ட் ரிலீஸ் பண்ணுறதுக்கும் பண்ணுறது நினச்சா நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் ஐ எம் கோட் மேக் திஸ் ஸ்பீச் ஷார்ட் ஐ ஜஸ்ட் வாண்ட் டு தேங்க் அ ஃபியூ பீப்புள் ஐ வாண்ட் டு தேங்க் மை ப்ரொடியூசர்ஸ் மிஸ்டர் மிஸ்டர் ரூபக் அண்ட் மிஸ்டர் சாகர் ஃப்ரம் ரைசீஸ் ப்ரொடக்ஷன்ஸ் அண்ட் மிஸ்டர் பி வி யஸ்வன் பிரசாத் சார் ஃபார் கிவிங் மீ திஸ் இன்க்ரெடிபிள் ஆப்பர்ச்சுனிட்டி அண்ட் ஃபார் பிலீவிங் இன் மீ இவ்வளோ ஒரு நல்ல படத்தில் எவ்வளோ பெரிய ரோல் ப்ளே பண்ணாலுமே அதில் என்னமோ ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் திஸ் பர்டிகுலர் ஆப்பர்ச்சுனிட்டி த நெக்ஸ்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பர்சன் ஐ வுட் லைக் டு தேங்க் யூஸ் இல்லன் சார் நான் எப்படி பார்க்குறேன்னா நான் ஒரு ஆக்ட்ரஸாக மாறினேன்னா நான் இல்லன் சரோட கைடன்ஸ்க்கு கீழே தான் நான் ஒரு ஆக்ட்ரஸாக மாறினேன்ற மாதிரி தான் நான் என்னையே பார்க்குறேன் ஸோ உண்மையாகவே நான் உங்க கிட்ட இருந்து நிறையாவே கற்றுக்கிட்டேன் ஸோ தேங்க்யூ ஸோ மச் சார் அண்டு கவின் உங்கள் கூட நான் நிறைய சீன்ஸ் பண்ணல பட் ஐ ரியலி வாண்ட் டு சே ட்ரெய்லரை நான் உங்களோட தான் சேர்ந்து பார்த்துட்ருக்கேன் நான் இப்போ தான் படத்தை பார்க்க போகிறேன் கவின் மை ஹியூஜ் கங்க்ராச்சுலேஷன்ஸ் டு யூ கண்டிப்பாக இந்த படத்துக்கு அப்புறம் நீங்கள் பெரிய ஸ்டாராக வருவீங்க உங்கள் உழைப்புக்காக கண்டிப்பாக பெரிய ஸ்டாராக வருவீங்க அண்டு Last but not the least, I would like to thank my parents and my family. Uh, without them, I would not be standing here today. I'm very grateful for them for being a rock solid support system to me. Um, so, thank you to them. And uh, I also actually want to thank the entire STAR team for choosing me to be a part of them because. Um, எவ்ரிடே நான் செட்டுக்கு போகும்போது என்னோட ஃபர்ஸ்ட் படம்னால நான் செட்டுக்கு போகும்போது நான் பார்க்குறது என்னன்னா ஐ சி எவ்ரி எவ்ரி சிங்கிள் பர்சன் அந்த க்ரூ இல்லைன்னு சார் சொன்ன மாதிரி படத்தை அவங்களோட படமாகவே எடுத்து புட் தேர் ஹார்ட் அண்ட் சோல் என் எவ்ரி திங் தே டூ ஃபார் த ஃபில் அண்ட் அதை பார்க்கும்போது தான் எனக்கு ஓ இதுக்காக தான் படம்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு எனக்கு தோணுச்சு ஸோ ஐ ரீலி வாண்ட் டு அப்ரிஷியேட் த டீம் ஃபார் தேர் ஸ்பிரிட் அண்ட் அந்த ஒரு ஸ்பிரிட் அந்த ஃபீலிங்க்காகவே கண்டிப்பாக இந்த படம் பெரிய சக்சஸ் ஆகும் இந்த படம் வந்து அந்த ஃபீலிங் வந்து நம்ம ட்ரெயிலர்லேயே பார்த்துப்போம் கண்டிப்பாக எல்லாருக்கும் ட்ரான்ஸ்லேட் ஆகும் ஆடியன்ஸோட கனெக்ட் ஆகும்னு நான் நம்புகிறேன் ஸோ கண்டிப்பாக எல்லாருக்கும் படத்தை பாருங்கள் யோர் ஹார்ட்ஸ் தேங்க் யூ எல்லாருக்கும் வணக்கம் வணக்கம் சென்னை சென்னை ஃபீல்ஸ் லைக் ஹோம் I'm getting there with my Tamil, Kunjum Kunjum Kereyam. But uh, yes, Chennai feels like home. I have grown up with uh, South Indian food primarily and people around me who were Tamil. And we have similar culture. I'm a Maharashtrian, I'm a Marathi speaking girl. So we have similar culture with Tamil and uh, Tamilians and Maharashtrians, I feel. So it feels amazing to be back in Chennai. And I would give the entire credit to Ilan. Uh, absolute delight to work with. An amazing direct director. And uh, I think he has the core quality of a director, which is patience. With a lot of patience, he taught me not only the lines, the dialogues, but the dialect and the emotion to pull Surabhi to who she is. From Jimmy Key to Surabhi and Surabhi to Jimmy Key because there is a lot that you will see that uh, Surabhi will give you all in terms of emotion. So I would really like to thank Ilan. Thank you so much for this opportunity. I would really thank um, my producers, Sagar Sir, Bappi Sir, and Rupak Sir for this opportunity. And I think uh, I come from theatre, so for me, rehearsing lines is a very important factor and uh, this journey has been a lot of fun because from dragging the director to the beach to rehearse lines <laughs> i had the opportunity and i had the freedom because yes, we are good friends and it helps a lot when the team is so coherent everybody's together coven was an absolute delight again as a co-actor i told him i remember i told him in his vanity van Please forgive me if I bother you throughout with my language or with uh, you know not going ahead with the lines because uh, this is my first film in a way I could say so yeah and he was an absolute sport so I'm very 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 excited for the tenth my family is coming here to watch and I'm sure everyone else is also equally excited so thank you chennai i would say thank you இந்த படத்தை ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் இப்போ வரைக்குமே ஒரு பயங்கரமான ஒரு எனர்ஜி இருக்குது அந்த எனர்ஜி வந்து லவ் தான் அந்த லவ் வந்து என்னை சுற்றி ஃபீல் ஆகிக்கிட்டே இருக்கு எனக்கு ரொம்ப எமோஷனாக இருக்கிற விஷயமே எமோஷனலாகிறது வந்து ரொம்ப ஓவர்வெல்மிங்காக இருக்குது இந்த லவ் ஸோ தேங்க்யூ எவ்ரி ஒன் அண்ட் ஃபைனலி ஒரு சின்ன விஷயம் ஒரு சின்ன ஸ்பாய்லர் அலர்ட் இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஆப்வியஸாக நம்ம இன்டர்நெட் வந்ததுக்கப்புறம் நம்ம சின்ன சின்ன விஷயங்கள் சந்தோஷத்தில் சொல்லிடுவோம்ல அந்த மாதிரி சின்ன சின்ன சர்ப்ரைசஸ் படத்தில் அங்கங்கே இருக்கு அட்லீஸ்ட் ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த சர்ப்ரைசஸை ரிவீல் பண்ணாமல் இருந்துச்சுன்னா பார்க்குற எல்லாருக்குமே அந்த அனுபவம் கிடைக்கும்னு நான் நம்புகிறேன் அது ஒரு சின்ன ஹம்பிள் ரெக்வெஸ்ட் மட்டும்தான் மற்றபடி ஐம் சோ ஹாப்பி தேங்க்யூ ஸோ மச் சந்தீப்பனுடைய இந்த விழாவினுடைய மிக முக்கியமான ஒருத்தர் நம்ம கூட பேச போகிறாங்க நான் எப்பவுமே ஒரு விஷயத்தை ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறேன் சம்டைம்ஸ் சம்டைம்ஸ் இன் லைஃப் காரியங்களை விட காரணங்கள் தான் ரொம்ப முக்கியம்னு இளன் பயங்கரமாக ஒர்க் பண்ணி இந்த ப்ராடக்டை கொடுத்துட்டாங்க ஆனால் அதுக்கு காரணம் அவங்களுடைய அப்பா ஆக்டர் பாண்டியன் அவர்களை ஒரு இரு வார்த்தைகள் பேசுமாறு நீங்கள் எல்லாரையும் நீங்கள் பிளஸ் பண்ணும் இந்த படத்தை நீங்கள் பிளஸ் பண்ணுமாறு தான் கேட்டு கேட்டுக்கொள்கிறேன் அனைவருக்கும் வணக்கம் என்னை இந்த திரைப்படத்துறைக்கு கைபிடித்து அழைத்து வந்த என்னுடைய குருநாதர் ஸ்டில்ஸ் ரவி அவர்களுக்கு என் முதல் வணக்கம் வழக்கமாக நான் இப்படித்தான் என்னுடைய பேச்சை ஆரம்பிப்பேன் இளன் மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை எண்ணோற்றான் கொள்ளணுஞ்சல் இது வள்ளுவருடைய வாய்மொழி அதற்கு தகுந்தா போல என்னை உயர்த்திட்டாரு இவனை பெறதுக்கு அப்பா அம்மா என்ன தவ செஞ்சாங்களோ அப்படி நினைக்கணும் அது மாதிரி நினைக்க வச்சிருக்காரு அதே நேரத்தில் அவருக்கு தே தேவையான நான் ஒரு தகப்பனாக இருந்து என்ன செஞ்சிருக்கேங்கிறத காட்டிலும் வயதிலேயே வந்து ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன்லாம் நிறையா கலந்துக்குவான் நான் அழைச்சிட்டு போவேன் அண்ணி ராமராஜனுடைய ஒய்ஃப் நளினி கூட என்னை கிண்டல் பண்ணுவாங்க என்ன பாண்டியம்மா உன் ஆசையெல்லாம் இளன் மூலியமாக தீர்த்துக்கிறியா அப்படின்னு கேட்பாங்க அப்படி போகும்போது ஒரு புத்தக கண்காட்சியில் வீர சிவாஜியாக இவர் கெட்டப்பில் போயிருந்தார் ஆனால் நான் அப்போ டிவிஎஸ் புட்டியில் தான் அவனை அழைச்சிட்டு போவேன் முருகர் கெட்ட போட்டு போனேன் வண்டியில் அழைச்சிட்டு போனால் பஸ்ஸில் இருக்கவங்கலாம் அவனை பார்த்து கும்பிடுவாங்க அந்த மாதிரி ஒரு நிகழ்வுகள் நடக்கும் நிறையா ஒவ்வொரு சிவாஜி கணேசன்லாம் இப்போ தெரியாது சிவாஜி கணேசன் பார்த்தே கிடையாது ஆனால் அந்த கேசட்டை வாங்கி போட்டு பார்த்துட்டு அதே ஃபாலோ ஃபாலோ பண்ணிவிட்டு எல்லா ஃபைனஸ்டே ட்ரெஸ்ஸும் கூட்டி போவேன் ஒரு தடவை மேக்கப் போட்டுருக்கும்போது ஒரே தளவழிப்பா அப்படின்னா நான் போய் அந்த கிரீடம் விழுந்துடக்கூடாதுங்கிறக்க அதை பிடிச்சேன் கையெடுங்க அப்படின்னா என்னன்னு கேட்டேன் ஸ்டேஜில் வந்து நீங்கள் பிடிப்பீங்கன்னு பையான்னு கேட்டான் அது ஒரு ஆறு வயசு தான் இருக்கும் அந்த மாதிரி ஒரு கான்ஃபிடென்ஸாக இது இருந்தார் இவர் படிக்க வச்சு ஏரோனெட்டிக்கல் போயிட்டார் மெரிட்டில் தான் போனார் இடையில் ஷார்ட் ஃபிலிமும் என்ன வச்சு எடுத்தார் அந்த படிப்புல இருந்து எங்கே விலகி போயிடுவானோங்கிற பயத்தில் நான் சொன்னேன் நீ படிப்பை முடிக்காமல் இந்த துறைக்கு வராத நான்லாம் முப்பத்தஞ்சு நாற்பது ஆண்டுகளாக இருக்கேன் நான் இன்னும் அந்த நிலைக்கு வரல அப்படிங்கிறத கொஞ்சம் நிலைமையெல்லாம் எடுத்து சொன்னேன் அதுக்கு அவர் கேட்ட ஒரு பதில் பட்டப்படிப்பை முடிச்சுட்டு வேலை இல்லாமல் ஒரு நாலு வருஷம் நான் வீட்டில் இருந்தேன்னா எனக்கு சோறு போடுவீங்களா போட மாட்டேங்களா கண்டிப்பாக போடுவோம் அது மாதிரி நினச்சிக்கிட்டு ரெண்டு வருஷம் கொடுங்க நான் இயக்குனர் ஆகி காட்டுறாரு ரெண்டு வருஷம் இல்லை ஒரு வருஷத்துலேயே ஆகி காட்டினார் இதை எதுக்கு சொல்லுறதுன்னா பெற்றோராக நம்ம வந்து தன்னுடைய பிள்ளைகளுக்கு அவருடைய விருப்பப்படி போகிறதுக்கான வாய்ப்பை கொடுக்கணும் நான் கொடுத்தேன் அவர் வந்தார் கொடுக்காம நம்முடைய இதுவே காட்டிகிட்டு இருந்தோம்னா அவர்களுக்கு அந்த வளர்ச்சியை தடை பண்ணிடுறோம் அப்படிங்கிற நிலையை தான் நான் இதை சொல்கிறேன் இதை விட்டுட்டு நான் வந்து இந்த படத்தில் எங்கள் அப்பாவை இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்தது அப்படிங்கிறது அவர் சொன்னதை அது என்ன நடந்தது அந்த நிகழ்ச்சியை நான் விவரிக்க விரும்புகிறேன் நான் சில்ஸ்ன வீட்டை உதவியாளராக இருக்கும்போது நான் சில் போட்டோகிராஃபராக ஒரு பட திரைப்படத்துக்கு போயிருக்கேன் அங்கே இயக்குநருக்கு ப்ரொடக்ஷன் பர்ஸ்னல் ஐஸ்ட்ன்னு ஒருத்தர் இருப்பாங்க இயக்குனருக்கு அவங்க தான் டீ காஃபி எல்லாம் கொடுப்பாங்க எனக்கு என்னென்னா இயக்குனர் எப்படி சொல்லி தராரு அந்த நடிகர் எப்படி நடிக்கிறாரு நடிகர் எப்படி நடிக்கிறாரு இயக்குனர் எப்படி நடிக்கிறாரு பார்த்து கம்பேர் பண்ணுவேன் இவர் சொல்கிற மாதிரி அவர் நடிக்கலையே அவர் வேற மாதிரி நடிக்கிறாரு நானாக இருந்தேன்னா இவர் சொல்கிற மாதிரியே நடிப்பானேன்னு எனக்குள்ளேயே கற்பனை பண்ணிக்கிட்டு அதை பார்த்துட்டு இருந்தேன் ரொம்ப ஆர்வமாக இந்த பையன் வந்தார் எனக்கும் அப்போ இருபத்தி நாலு வயசு தான் அவரும் சிறு வயது தான் வந்தவுடனே என்னை பார்த்துக்கிட்டாரே ஓ மூஞ்சி வச்சுட்டு இங்கே நிற்காத அப்படி போயா அப்படின்னாரு நான் திருமண உடனே அழுதுட்டேன் நான் கிராமத்தில் இருந்து வந்த புதுசு நம்ம நம்ம மூஞ்சிக்கு என்ன நானே பெரிய ஹீரோவான்னு நினச்சி தான் வந்திருக்கேன் மதுரையிலேருந்து என்ன இப்படி சொல்லிட்டான்னா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் நான் அழுதுருப்பேன் அப்படியே செட்டுக்குள்ளே போய் அங்கங்கே அழுதுட்டு கண்ணீர் கண்ணீரெல்லாம் தொடச்சிட்டு கண்ணாடியை பார்த்து நான் பேசுகிறேன் இந்த மூஞ்சியை நீ அசிங்கப்படுத்திட்டே இல்லை இந்த மூஞ்சி சினிமாவில் வரும் நான் நடிப்பேன் நான் திரையில் வருவேன் அதை பார்க்குறது கூட நீ இருக்க மாட்ட அப்படின்னு என்னுடைய கோபத்தை அங்கே வெளிப்படுத்தலை அந்த கண்ணாடி மண்ணை வெளிப்படுத்துறேன் அதை நான் மறந்துட்டு வந்துட்டு நேராக வந்து செட்டுக்குள்ளே வர்றேன் கிளாப் அடிக்கிற சவுண்டு கேட்குது திரும்பி பார்த்தா மனதில் உறுதி வேண்டும் அந்த படம் அந்த பாரதியினுடைய அந்த வார்த்தை என் மனசில் ஆழமாக பதிஞ்சது மனதில் உறுதி வேண்டும் அதே உறுதியோடு நான் இருந்து இயக்குனர் வந்து பாலச்சந்தர் இப்போ பாலச்சந்திரையா எப்படி நடிப்பு சொல்லி கொடுத்துருப்பாரு அப்போ என்னுடைய ஆர்வம் வந்து இந்த இயக்குநர்டெல்லாம் நம்ம ஒரு சீன் கொடுத்தாலே போதுமேங்கிற அப்படிப்பட்ட காலங்களில் தான் நான் இருந்தேன் அப்படி தான் அந்த நிகழ்வு தான் நான் பல மேடைகளில் சொல்லியிருக்கேன் நான் நடிகனான பின்னாடி பல மேடைகளில் சொல்லியிருக்கேன் பல் மற்றவர்களுக்கு உந்துதலாக இருக்கணுங்கிறதுக்காக எல்லாருமே அவமானப்படுத்தியிருப்பாங்க நான் மட்டும் இல்லை ந நிறைய பெரிய நடிகர்கள் கூட என்கிட்ட சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி எனக்கு நடந்தது இந்த மாதிரி உங்களுக்கு நடந்தது அப்படின்னு அதனால இலக்கை நோக்கி பயணிப்பவர் பலர் ஆனால் சென்றடைவர் சிலர் தான் எல்லாருமே சினிமாவை நோக்கி வர்றோம் எல்லாருமே ஒரு தொழில் தொழில் அதிபராக நினைக்கிறோம் இல்லை ஒரு டாக்டர் ஆக நினைக்கிறோம் பல பேர் அந்த இலக்கை நோக்கி போடுறோம் சென்றடைவர் ஏன் சிலர்னா கடைசி வரைக்கும் அந்த நோக்கத்திலிருந்து விலகாமல் இருக்கிறாங்களோ அவங்க தான் அந்த இடத்துக்கு வந்து சேர்றாங்க இன்றைக்கு இந்த நிலைக்கு வந்து இவர் மகன் இந்த நிலைக்கு வந்திருக்கிறது எனக்கு பெருமைக்குரிய விஷயம் நான் கொஞ்சம் ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி கூட அந்த புகைப்பட நண்பர்களோட பேசிட்டு இருக்கும்போது என்னுடைய அந்த அந்த ஆர்வம் அங்கேருந்து தான் நான் இங்கே வந்திருக்கேன் அப்போ அவங்ககிட்ட சொன்னேன் ஆடு காலும் பாடுன வாயும் சும்மா இருக்காதுக்கு மாதிரி எனக்கும் கை சும்மா இருக்கல நான் என் செல்ஃபோன்லேயாவது ஃபோட்டோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த ஒரு நண்பராக புகைப்படம் எடுத்தேன் அதில் எனக்கு ஒரு திருப்தி ஆனால் இந்த நிலைக்கு நான் வர்றதுக்கு காரணம் சில்சு ரவி அவர்கள் தான் ஏன்னா அவருக்கு ஒவ்வொரு நொடியிலையும் வந்து தொழில் அக்கறையில் தான் இருப்பார் நான் சார்ட்டில் போயிட்டு படம் எடுக்கிற நேரத்தில் யாராவது ஒரு சின்ன சீன் நடிக்கணும்னா கேமரா போட்டு நடிக்க போய் அடியெல்லாம் வாங்கியிருக்கேன் இங்கே அங்கே ஆளுக்கு கேமரா ஸ்டாண்டில் இருக்க ஆளை கண்டனா சார் அந்த பாரு சார் குடிமப்பட்டு நிற்கிறோம் உங்களால் தான் சார் சொல்லுவாங்க போனேன் நான் போனேன்னு சொல்லுவாங்க நீ வேலைக்கு வேணா வீட்டுக்கு போ நீ நடிக்கத்தானே வந்த இல்லைண்ணே இல்லைண்ணே நீ எல்லாம் அப்படி பண்ண மாட்டானே அப்படின்னு கையை காலைல பிடிச்சி விழுந்து திருப்பி மறுபடியும் வேலைக்கு சேர்ந்துக்குவேன் ஆனால் எனக்குள்ளே அந்த எண்ணங்கள் விட்டு போகலை நடிக்கணுங்கிற எண்ணங்கிறப்போ இன்னைக்கு வரைக்கும் ஒரு உனக்கு ஒரு ரூபா தர்றேன் நீ இங்கே வந்து ஒரு வேலை செய் அப்படின்னா ஐநூறுரூவா கொடுக்குற நடிக்கிறதுக்கு தான் ஒரு வேணா தான் ஒரு லட்ச ரூபா வேணாம் போயிருக்கேன் அது மாதிரி நடந்திருக்கு ராஜாராணி படம் நடிக்கும் போது நான் ஃபோட்டோகிராஃபர் திருமணத்துக்கு ஆர்டர் எடுத்து வச்சுட்டேன் இங்கே வந்து ஏ வெங்கடேஷ் சார் வந்து மலேசியாவில் ஒரு படம் ஷூட்டிங் உனக்கு எழுபத்தையாய் சம்பளம் நீ வாங்கினார் ஆனால் நான் வந்து ராஜாராணிங்கிற படத்தில் நடிக்க போகிறேண்ணே அதில் ஒரு நல்ல கேரக்டர்ண்ணே சத்யராஜ் கூடலாம் நடிக்கணும் நயன்தார கூடலாம் நடிக்க போறேனே அதனால நான் என்ன யா எழுபத்தையாயிரூவா தரேன் நீ வரமாட்டேக்கிறேன்ண்ணா இல்லைண்ணா எனக்கு அதுதான் நோக்கம் வேணும்னா வர்றேன் பனிரெண்டாம் தேதி இங்கே ஷூட் வச்சுருக்காங்க மலேசியாவிலேருந்து எனக்கு ஒரு டிக்கெட் போட்டு அனுப்பிச்சிருக்கேன் இங்கே வந்துடுறேன் யாராவது அக்சிடண்ட்டாக அனுப்பிச்சிடுறேன் அப்படின்னே அது வேண்டாம் நான் எத்தனையோ ஃபோட்டோகிராஃபர் இருக்காங்க இருந்தாலும் உன்னை எனக்கு பிடிக்கும் அதான் கூப்பிட்டு இருந்தார் அன்றைக்கி நான் அதை மறுத்து அந்த எழுபத்தாயிரரூவா வேணான்னு போனேன் இங்கே எனக்கு சம்பளம் வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தாங்க அந்த படத்தில் அப்போ ஷார்ட் ஃபிலிமில் ஐயாயிரூவா கொடுக்குறாங்க நாளை இயக்குனரில் அப்போ அட்லி தம்பி போய் கேட்ட தம்பி ஷார்ட் ஃபிலிமே அவர் ரூபா கொடுக்குறாங்களே நீங்கள் ஒரு மூணாயிரத்து ஐநூறுரூவா தரீங்களே அப்படின்னு அவர் சிரிச்சிட்டு ஒரு ஐநூறுவா போட்டு கொடுங்க மூவாயிரூவா கொடுத்தாங்க அப்புறம் ஐநூறுவா போட்டு கொடுப்பார் அந்த கேசியர் எழு எனக்கிட்ட அந்த வவைச்சர் எழுதும் சொன்னார் இந்த மூவாயிரத்து ஐநூறுரூவாய்க்கு நீ ஃபில் பண்ணுற இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆன பின்னாடி கூட ஒரு சைவர் சேர்த்துக்க வாங்குவேன்னாரு நான் வாங்குகிறேன் அப்போ அவர் இவ்வளோ கான்ஃபிடென்ஸாக சொன்னார் எல்லாருமே ஒரு கான்ஃபிடன்ஸ் அவர் அந்த கான்ஃபிடென்ஸ் சொல்ல சொன்னார் இதுக்கு பின்னாடி ஒரு சைவரை சேர்த்து கேப்பாண்டியன் நீ வாங்குவேன் அப்படின்னார் நூறாவது நாள் விழாவுக்கு போகிறோம் நான் எனக்கு நான் நடிகைனா ஒரு நூறாவது நாள் ஃபங்க்ஷனுக்கு போகிறது அதுதான் முதல்லுது இப்போ போனபோது ஆரியா தான் என்னை கூட்டி போய் ரிசீவ் பண்ணி வச்சார் ஃபங்க்ஷன்லாம் நடந்தது யூகி சேத வந்தார் அவர் வந்து யார் இந்த ஆர்டிஸ்ட்னு பார்க்குறதுக்கு தான் நான் வந்தேன் அப்படின்னா நான் தான் அப்படி சொன்னேன் நான் உடனே ஒரு பெருமையாக வந்து பந்தா பாண்டின்னு ஒரு விஷிங் ஆடை அடிச்சு வச்சுருந்தேன் அடைமொழி இருந்தால் தான் சினிமாவில் ஆக முடியும் அப்படின்னு ஒரு கற்பனையில் அவர் வாங்கி பார்த்தோன்னு சொன்னார் நீ ஒன்றும் காமெடியின்னு கிடையாது ஒன்று பெரிய நடிகன் நீ உனக்குள்ளே என்ன வாய்ஸு என்ன பர்ஃபாமன்ஸு நீ ஏன் அதை இருக்க இன்னையிலேருந்து நீ வை ராஜாராணி பாண்டியன் வச்சுக்கன்னாரு அவர் வச்ச பேர் தான் ராஜாராணி பாண்டியன் அன்னையிலேருந்து ராஜா ராணி பாண்டியனை மாறிடு தேங்க்ஸ் டு யுவி சேத அண்ணா என்னைக்குமே நம்ம ஒவ்வொரு விஷயத்துக்குமே நம்ம ஒரு நன்றி ஒருத்தர் செஞ்சாங்களா அதை நினச்சிக்கிட்டே இருந்தால் நம்ம வாழ்க்கை தன்னால உயரும் அது எந்த மாற்றமும் கிடையாது இந்த வாய்ப்பை கொடுத்த தயாரிப்பாளர் அவர் பேரை சொல்கிறதுனா பேரில் எனக்கு நினைவில் இல்லை ஏன்னா அவரை பார்த்ததே ரெண்டாவது வரையோ மூணாவது வரையோ பார்த்தேன் அதை மாதிரி கதாநாயகோ கவின் தவிர ஏன்னால் கவின் எனக்கு ஏன் டக்குன்னு நினைவுகிறதுனா என் பையன் பேர் கவியரசன் அதனால கவின் உடனே நினைவுக்கு வந்துடும் மற்ற ஆர் டைரக்டர் அவருக்கும் நன்றி கூட உழைத்த அத்தனை நன் நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி அதே மாதிரி உதவி இயக்குனராக இருந்த அந்த அனைவருமே வந்து என்னுடைய பிள்ளைகள் மாதிரி தான் என் மனைவிக்கு வீட்டில் வந்து தான் சாப்பிடுவானுங்க இது பண்ணுவானுங்க போயிட்டு இருக்க அந்த மாதிரி கடைசி வரைக்கும் அவங்களுக்குள்ள இந்த இயக்குனர் உதவி இயக்குநரு எந்த பாகுபாடும் இல்லை ஆனால் நம்ம காலத்துலலாம் இருந்துச்சு இயக்குனர் வீட்டுக்கு போனால் வெளியே தான் நிற்கணும் இங்கே அப்படி இல்லை எல்லாம் ஒன்றாக தருவாங்க அந்த பாகுபாடு இல்லாமல் என் பையனும் இப்போ அவன் அவங்களை கவனிச்சுக்கிட்டதுக்கு அதுக்காக நான் என் பையனுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன் இந்த வாய்ப்பு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பேச்சுக்கட்ட பத்திரிகை நண்பர்களுக்கும் இந்த இந்த இடத்துல என்னுடைய மகனுங்கிறத பதிவு பண்ணதுக்கவும் நன்றி வணக்கம்